வணக்கம் அவர்களே, இந்த வீடியோ நாங்கள் என்ன தெரிவிக்க பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அர்ச்சுனா சம்பந்தமாகவும் சில பல மற்ற தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சம்பந்தமாகவும் தான் இந்த வீடியோல சொல்ல போறோம். முக்கியமான விஷயம் என்ன சொன்னா, கயேந்திரகுமார் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றார். தான் வந்து மிச்ச நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து ஒருங்கிணைத்து ஒரு வழியில கொண்டு வந்து சிங்கள மக்களுக்கு அல்ல சிங்கள அரசாங்கத்துக்கு எதிராக அல்லது அதுக்குள்ள ஒரு ஒரு அழுத்தத்தை பிரயோகித்து தமிழர்கள் சம்பந்தமாக சில தீர்வு நடவடிக்கைகள் இதுகளுக்குள்ள வந்து ஈடுபட போறோம் அப்படின்னு சொல்லியும், தமிழர்கள் சம்பந்தப்பட்ட சில ஒற்றுமைகளுக்கு வித்திட போறோம் அப்படின்ற மாதிரியும் ஒரு விடயத்தை அறிவிச்சிருக்கின்றார். இதன் அடிப்படையில் முக்கியமாக வந்தால் ஸ்ரீதரனா இருக்கட்டும், அல்ல செல்வம் அடைக்கலனாக இருக்கட்டும், முக்கியமான தமிழ் கட்சிகள், அதாவது மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை வச்சிருக்கின்ற தமிழ் கட்சிகளை ஒன்று சேர்க்கிற ஒரு முயற்சியில தான் ஈடுபட போவதாக சொல்லியிருக்கின்றார். இது நல்ல விஷயம். அதோட அவர் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் அவருக்கும் சுமந்திரனுக்கும் இருக்கிற பிரச்சனைகள். சுமந்திரன் அங்க உள்ள வந்தோட அவர் வந்து அந்த கட்சியோட பிரிஞ்சு தான் ஒரு தனி கட்சியா இருக்கிறேன்னு சொல்லி, இப்ப சுமந்திரன் மக்களால் தோற்கடிக்கப்பட்டதால தாங்கள் திருப்பி உள்ள வாரம் அப்படின்ற, அதாவது என்ன, தங்களோட எல்லாம் சேர்ந்து தொழிற்படுறதுக்குரிய ஒரு வழியை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் இறங்குவதாக பல அரசியல் அவதானிகளும் இந்த கருத்தை தெரிவிச்சிருக்கிறார்கள். இப்ப இதுக்குள்ள என்ன சிக்கல் என்று சொன்னா, இவர்கள் அர்ச்சுனா சம்பந்தமாக எந்த ஒரு தகவலையும் தெரிவிக்கல. அர்ச்சுனா அவங்களுக்கு தெரியும், அவர் சுயேட்சை வேட்பாளர், தனியாக செயல்படுறார், தனித்து தெரிகிறார் என்று கூடவும் சொல்லிக்கொள்ளலாம். அதாவது இவர்கள் எல்லாரையும் விடவும் அவர் தனித்தும் செயல்படுறார், தனித்தும் தெரிஞ்சும் கொண்டு வரார். அவருக்கும் கணிசமான மக்கள் ஆதரவு இருக்கின்றது. ஏற்கனவே எலெக்ஷன்ல வந்து அவர் பெரிய அளவில், அதாவது இவையோட ஒப்படைக்க அவருடைய வெற்றி வந்து பெரிய வெற்றின்னு சொல்லலாம். அதே போல எலெக்ஷனை தாண்டி, தேர்தலை தாண்டியும் அர்ச்சுனாவுக்கு வந்து மக்களுடைய செல்வாக்கு வந்து அதிகமாக தான் வந்து இருக்கின்றது. ஆனால் அவ்வளவு செல்வாக்கு இருந்தும் இவர்கள் வந்து அர்ச்சுனா புறக்கணிக்கிறது வந்து எங்களை பொறுத்தவரைக்குமே வந்து சரியான நியாயமான ஒரு விஷயம் இல்லைன்னு தான் சொல்லுவோம். அர்ச்சுனாவே உள்ளுக்கு எடுக்கணும். அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. என்னன்னு சொன்னால், ஒன்று, இவை ஏற்கனவே எல்லாரும் இருந்தாக்கள், அவர் புதியால், ஆனால் அந்த தகுதி ஆளுமை அர்ச்சுனாக்கு இருக்கிறது. இன்னொரு விஷயம், அர்ச்சுனா உள்ளுக்கு வச்சாதான் இவ சரியா செயல்படணுமா இல்லையான்றதுக்கு ஒரு அளவீடு வந்து நாங்கள் அர்ச்சுனா வச்சு மக்கள் அளந்து கொள்ளலாம். ஏன்னு சொன்னா அர்ச்சுனாண்ட வெளிப்படத்தன்மை சரி, அர்ச்சுனாண்ட கேள்விகள் சரி, அர்ச்சுனாண்ட அந்த நடைமுறைக்குள்ள நடைமுறைப்படுத்துற சில விடயம், அந்த ஸ்டைல் எல்லாம் வந்து மக்களுக்கு பிடித்திருக்கிறது. அப்ப இவ இப்ப அனுர அரசாங்கமா இருக்கட்டும், பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா செய்யற விடயங்கள், நிறைய விடயங்கள், கேள்விகள் எல்லாமே வந்து மக்கள் வந்து ரசிக்கிறார்கள். தமிழரை தாண்டி முஸ்லீம்கள் ரசிக்கிறார்கள். அதே போல சிங்கள மக்களும் வந்து அதுக்குள்ளும் வந்து அவருக்கு ஒரு ஆதரவு நிலை ஒன்று இருக்குது. இந்த மாதிரி சில கேள்விகள் சொன்னா ஏற்கனவே அந்த கேள்வி எதுவுமே கேட்கப்படாத கேள்வி, அதை அவர் புதுசா கேட்கிறார், புதிய விடயங்களை படிக்கிறார். சில நடைமுறை சாத்தியமான எக்கச்சக்கமான விஷயங்கள் செய்யக்கூடிய விஷயங்களா இருந்துமே செய்ய முடியாமல செய்யாம தவிர்த்த விடயங்கள் எல்லாத்தையும் அர்ச்சுனா வந்து முயற்சித்தாவது பார்க்கிறார். பிள்ளை சில தவறுகள் நடந்தாலும் அதை முயற்சித்து கூட பார்க்கிறார். நிறைய விடயங்களை பேசு பொருளும் ஆக்குறார். மக்கள் வந்து பல பிரச்சனைகளுடைய தீர்வுகள்னு சொல்லி தீர்வுகள் வருமான்ற நம்பிக்கை இல்லாட்டி கூட அந்த பிரச்சனைகளை பற்றி அதை பேசுபொருள் ஆக்குறது, அதாவது அர்ச்சுனா அந்த பிரச்சனைகளை பற்றி பேசுபொருள் ஆக்குறதையே மக்கள் வந்து விரும்புகிறாங்க. காரணம், தீர்வு அடுத்த கட்டம், முதல் பேசுபொருள் ஆக்குறது கட்டாயம் தேவையானது. அப்ப அதை அர்ச்சுனா சரி, அர்ச்சுனாவால அந்த பிரச்சனை வெளியில வருதுன்றதை வந்து மக்களை பொறுத்த வரைக்குமே அது பிடிச்சிதான் இருக்குது. அப்ப அந்த வகையில இவ ஏன் இந்த கயேந்திரகுமார் தலைமையில ஒன்று கூடுறவ ஏன் அர்ச்சுனா கூப்பிடக்கூடாதுன்றது வந்து எங்களுடைய ஒரு கேள்வி. கட்டாயம் கூப்பிடணும். கூப்பிடுறதால ஒன்று கூட சகிப்புத்தன்மை, உங்களோட அளவீடுகள் இதெல்லாம் வந்து அவரை வச்சு நீங்க அளந்து கொள்ளலாம். சரியா? அது ஒன்று. ரெண்டாவது அவருக்கு ஒரு ஆளுமை இருக்கு, நீங்க அதுக்கு எடுத்துக்கொள்ளலாம். சரி, இவெல்லாம் நிக்க அர்ச்சுனா வந்து முக்கியமான கொண்ட விடிய தூக்கி போட்டிருந்தார். ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். அந்த வீடியோ நாங்கள் பார்த்தோம். அதுல அவர் வந்து அவருக்கு இப்ப தெரிஞ்சிருக்கு தானே எல்லாமே, கூப்பிடலன்றது அவருக்கு தெரியும். அவர் எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிச்சுக்கணும்னு இருக்கிறார் நினைக்கிறேன். அப்ப அவர் அதை வந்து பார்த்துட்டு டக்குன்னு அவர் ஒரு விஷயத்தை சொல்றாருன்னு சொல்லி சொன்னால், தமிழ் தேசியம் என்று சொல்லி இவ கதைக்கிற விடயங்கள் வந்து தனக்கு போதிய விளக்கம் இல்லை, தான் அரசியல்ல புதிய ஒரு ஆள் ஆனபடினால இந்த நபர்கள் எல்லாரும் வந்து என்ன தன்னிட்ட வந்து தனக்கு தான் சொல்லித்தாங்கோ அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். ஒரு குரு சிஷ்ய மனநிலையில அவர் கேட்கிறார். அது கேட்கிறான்றது வேற ட்ரெப் பண்ணி கூட சொல்லலாம். காரணம், அப்படி கூப்பிட்டாலும் என்ன, இவர் கேள்வியை பதில் சொல்ல வேண்டிய நிலைமை ஒன்று இருக்கும் இல்லைங்கதான். ஏன் சொன்னார், இப்ப இங்க என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், சரியான கேள்விகளை பொருத்தமான கேள்விகளை கேட்கறதான் உண்மையான புத்திசாலித்தனம். நாங்கள் அடிக்கடி சொல்றாங்க, பதில் சொல்றது இல்லை. அப்ப அந்த கேள்வி எதை எப்படி கேட்கணும்ன்றதான் உண்மையான புத்திசாலித்தனம், அறிவாளித்தனம். அப்ப அர்ஜுனா அதை கீழே இருந்து அதை தன்னை தாழ்த்தி கொண்டு அந்த இடத்துக்கு இவளை கொண்டு வர பாக்குறார், தான் கேட்க போறேன்னு சொல்லி. அப்ப அது சில விடயங்களை அதை சொல்லியிருந்தார். உண்மையில தமிழ் தேசியம்னா என்ன, இப்ப இருக்கிற ஸ்டாண்டர்டுக்கு இப்ப இருக்கிற காலநிலைக்கு தமிழ் தேசியம்னா என்ன, அது இந்த விளக்கத்தை எனக்கு நீங்க சொல்லுங்க. எனக்கு தெரியாது, தான் சின்ன பிள்ளை அரசியல்ல இப்பதான் வந்த நான், நீங்க சொல்லுங்க, நீங்க எவ்வளவு இருக்கிறீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கின்றார். தான் எல்லாத்துக்கும் தயார் அப்படின்னு சொல்லியும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கின்றார். இனி இவதான் வந்து முடிவெடுத்துக்கொள்ளுன்னு சொன்னா அர்ஜுனா தயாரான்னு சொல்றார். தண்ட தரப்புல, அதாவது தான் எல்லாரோட இணைஞ்சு சேர்ப்பது தயாரா இருக்கிறேன், தான் யாரையும் எதிர்க்க வேண்டிய தேவை தனக்கு இல்லைன்னு சொன்னா தனக்கு தன்னை பொறுத்தவரைக்கும் மக்களுக்கு ஏதாவது நல்ல நடந்தா காணும் அப்படின்றதான் தன்னுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றார். இனி இவதான் வந்து யோசிச்சுக்கொள்ளணும் என்ன செய்ய போயணும்னு சொல்லி. சம்மந்தோட மேலதிக தகவல் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல நீங்களே தெரியப்படுத்துங்கள். நன்றி.